Friends, welcome to J C Builders. வாரந்தோறும் திங்கட்கிழமை இரவு எட்டரை மணிக்கு நானும் அண்ணன் சாமுவேல் ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களுக்கு கேள்வி பதில் என்கிற தலைப்பில் வீடியோ, கேள்வி நீங்கள் பதில் நாங்கள் என்கிற தலைப்பில் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். நிறையா பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி கேள்விப்பட்டேன். ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கு நம்ம மத்தியில் அண்ணன் வந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம் வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம். நான் சாமுவேல். ஆ சொல்லுங்கண்ணா.
உங்களுடைய கேள்வியை சொல்லுங்கள்.
ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ பார்த்தேன்.
ஓகே.
அந்த வீடியோவில் வந்து அனுப்பியிருந்தீங்க. அதாவது ஒரு வீடு கட்டணும்னா யாரை நம்புறது அப்படின்னு சொல்லி ஒரு தலைப்பில் இருந்துச்சு. அந்த கேள்வி வந்து என் மனசை உறுத்தின கேள்வி. எல்லாருக்குமே பொதுவாக இருக்கிறது. நம்ம யாரை நம்புறது? நிறைய பேர் வர்றாங்க. நம்ம யாரை நம்பி அந்த பொறுப்பான வேலையை கொடுக்குறது? வீடு கட்டுறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது.
ஆமாம்,
யார்கிட்ட நம்பி கொடுத்தா நம்ம வீடு வந்து முழுமையடையும், யாரை வைத்து செலவு குறையும்னு சொல்லி போட்டிருந்தீங்க.
யாரை வைத்து வீடு கட்டினால் செலவு குறையும்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஆமாம் ஆமாம், சரி.
அது வந்து பார்த்தேன். ஒரு ஐந்து நிமிட வீடியோ எல்லோரும் பா பாருங்கள், பார்த்தா தெரியும் உங்களுக்கு. அண்ணன் வந்து எல்லா விவரமாக சொல்லியிருக்காரு. அதே கேள்வி நான் மறுபடியும் அண்ணன்ட்ட கேட்குறேன். நம்பிக்கைக்கான ஆள் ஒரு வீடு வந்து எப்படி கட்டி முடிக்கிறது, யார்கிட்ட கொடுத்தா அது முழுமை பெறும்?
யாரை நம்பி கொடுக்கலான்னு கேட்குறீங்களா?
ஆ
நான் அதுதான் சொல்லியிருந்தேன்.
ஆ
அதாவது நம்பிக்கையான ஒருவர். எல்லோரும் கேட்குறாங்க, சார் மொத்த கான்ட்ராக்டாக கொடுக்கலாமா, லேபர் கான்ட்ராக்டாக கொடுக்கலாமா, இல்லை தினக்கூலியாக கொடுக்கலாமா, எப்படி கொடுப்பது நல்லது, யார்கிட்ட கொடுப்பது நல்லது, யாரை வச்சு கட்டுறதுன்னு கேட்பாங்க என்கிட்ட.
ஆ ம் சரி சரி சரி.
நான் சொல்லுவேன், நம்பிக்கையான ஒருவர் தான், வேறு எதுவுமே கிடையாது.
ம்
நம்பிக்கையான ஒருவர்கிட்ட நீங்கள் எப்படி கொடுத்தாலும், ஒரு மேஸ்திரி இருக்காருன்னு வைங்களேன், அவர் வந்து மொத்த கான்ட்ராக்டாக நான் பார்த்தாரேன்னு சொல்கிறாரு.
ஆமாம்,
அவர் ஒரு நம்பிக்கைக்கு பாத்திரமாக இருந்தாருன்னா அவர்கிட்ட கொடுத்துடலாம்.
அவர்கிட்ட கொடுக்கலாம். ரைட்.
சரியா? இல்லை கூலி கான்ட்ராக்டாக கேட்குறாரு, சரி அவர்கிட்ட கொடுத்துருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்
இல்லை டெய்லி அப்படின்னாலும் சரி, அதாவது ஒரு நல்ல நம்பிக்கைக்குரிய ஒரு, இதுக்கு முன்னாடி நிறைய வேலை பார்த்துருக்கிறவர், நிறைய வீடு கட்டி அனுபவம் இருக்கிறவர், உண்மையாக செஞ்சு கொடுப்பாரு, வேலை பார்த்து கொடுக்கக்கூடியவர், சொன்னால் சொன்ன மாதிரி இருப்பார் அப்படின்னு வந்து நமக்கு ஒருவர் தெரிஞ்சிருக்கும்.
ம் ம் ஆ
இல்லைன்னா உங்கள் சொந்தக்காரங்களையோ உறவினர்களையோ உங்கள் நண்பர்கள் மூலமாகவையோ எப்படியாவது தெரிஞ்சிருக்கும்.
ம்
நல்லா வேலை பார்த்து கொடுப்பாருப்பா, தரமாக இருக்கும், எந்த ஒரு ஏமாற்று வேலை இருக்காது அப்படி சொல்லி உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர் இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட கொடுக்கலாம், தப்பே கிடையாது.
ம் ம் சரி சரி சரி. ஆ இது வந்து எல்லாருக்கும் ஏற்பட்ட கேள்வி. ரெண்டாவது இதற்கான பதில் என்ன அப்படின்னு சொல்லிட்டீங்க.
ஆமாம்,
நம்ம பழக்கத்து மூலியமாக போய் கொடுக்கும்போது சில தவறுதல்கள் நடக்கிறதுக்கு சூழல் காரணமாக என்ன?
தவறுகள் நடக்கிறதுக்கு காரணம் வந்து எப்படி சொல்கிறது, நிறையா காரியங்கள் இருக்குது. உங்கள் மூலமாகவும் தவறு நடக்கும், சரியா?
ஆ ஆ
உங்கள் மூலமாகவும் அவங்க தவறுகள் செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அல்லது அவங்களாவே தவறுகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது.
ஆ ஆ அவங்கள வாங்க. ஆ
இன்னும் இதில் முக்கியமானது ஒன்று என்னென்னா, இப்போ ஒரு வேலையை நம்பி கொடுக்குறாங்க அப்படின்னா அதை வந்து சிறப்பாக செய்து கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்குள்ள இருக்கணும்.
ம் ஆ அதுதான் நான் அவங்களுக்கு வேணும். ஆ
இப்போ அவங்க வந்து ஏமாத்துறது வந்து வீட்டுக்காரங்களை ஏமாத்துறாங்கன்னு நினைக்கக்கூடாது, அவங்களுடைய தொழிலை தான் ஏமாத்துறாங்க.
ஆ சரி, இதுதான் உண்மை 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 இப்போ உண்மையிலே.
சரியா? ஆமாம். இப்போ வந்து நான் வந்து எனக்கு இப்போ எனக்கு ஒரு வேலை கொடுத்துருக்காங்க.
ம்.
அப்போ அந்த வேலையை நான் வந்து என்ன செய்யணும், சிறப்பாக செஞ்சு கொடுக்கணும். செஞ்சு கொடுத்தா தான் இதை வச்சு எனக்கு அடுத்து ஒரு வேலை வரும்.
ஆ வேலை வரும்.
இப்போ இந்த வேலையை நான் வச்சுக்கிட்டே போவோம், அதை நான் சரியாக செய்யாம விட்டேன்னா நான் நினைப்பேன் வந்து அவங்கள ஏமாற்றிக்கிட்டு இருக்கதான் நான் நினைப்பேன். ஆனால் எனக்கு என்ன ஆகும் தெரியுமா, எனக்கு அடுத்து வர்ற வேலைகள் வராமல் போயிடும்.
ம்.
இந்த ஒரு கட்டடத்தோட வேலை வராமல் போயிடும். அப்போ நம்ம வேலை பார்க்கும்போது அவங்க அவங்கள ஏமாற்றுறோம் இவங்கள ஏமாத்துறோம்னு நினைக்கக்கூடாது. நமக்கு கொடுத்த வேலையை சிறப்பாக செஞ்சு கொடுக்கணும்.
ஆ
நமக்கு ஒரு நேம் இருக்கணும். அந்த ஏன்னா இது வந்து தலைமுறைக்கும் பேர்கள் சொல்லப்படுகிறது.
ஆமாம். இப்போ ஆமாம் ஆமாம்.
இப்போ வேறு எந்த விஷயத்தையுமே யாரும் கேட்க மாட்டாங்க.
கேட்க மாட்டாங்க.
இப்போ நீங்கள் பாருங்கள், வீடு கட்டுறவங்க வந்து நம்முடைய வீட்டில் ஒருவராக, குடும்பத்தில் ஒருவராக மாறிடுவாங்க.
உண்மை ஒருத்தர். ஆமாம்.
ஏன் தெரியுமா? இப்போ நீங்கள் ஒரு ஒரு விஷயம் மட்டும் சொல்லிடுறேன்.
வேலைன்னு வந்தால்
இப்போ நீங்கள் இப்போ இருக்கிற வீடு இருக்குன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் இருக்கிற வீடு அல்லது உங்கள் தாத்தா கட்டின வீடு, யாராவது வீடாக இருந்தாலும் அவங்கள்ட்ட வந்து நீங்கள் கே ஒரு கேள்வி கேட்டு பாருங்கள், இந்த வீடு யார் கட்டினு கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, கரெக்டாக சொல்லுவாங்க.
ஆ ஆமாம்.
இந்த இந்த கொத்தனார் இங்கே வந்திருந்தார், இந்த ஐயா வந்திருந்தார் அந்த காலத்தில்.
ஆ அந்த காலத்தில் அந்த காலத்து வீட்டில் இவங்க இவர் எனக்கு கட்டி கொடுத்தாரு, இவருடைய தாத்தா கட்டி கொடுத்தாரு, இவங்க அப்பா கட்டி கொடுத்தாரு, இவருடைய தாய்மாமா கட்டி கொடுத்தாரு, இந்த மாதிரிலாம் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆ ஆ அப்படின்னு அப்படின்னு ஆமாம். அந்த பேர் வந்து உங்கள் பிள்ளைகன்னு சொல்லுவாங்க, உங்கள் பேர பிள்ளைங்க கூட அந்த பேரை சொல்லுவாங்க.
ஆ ம். ஆமாம்
காரணம் வந்து இந்த வீடு கட்டுறவங்க வந்து மறக்க முடியாத நபர்.
ஆமாம்
சரியா? நமக்கு ஒரு குடியிருப்புக்கு ஒரு வீடு கட்டி கொடுத்துருக்காங்க, அதை வந்து மறக்கவே முடியாது.
ஆமாம்.
இப்போ இந்த வீடு கட்டும்போது கூட என் கேரளாவிலேருந்து ஒரு மேஸ்திரி இங்கே வந்திருந்தார், எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது.
சரி சரி சரி. ம்.
அப்போ நம்ம அதை நினைக்கும் போதெல்லாம் அவங்க அந்த இதில் வந்துடுவாங்க.
ஆமாம்.
அவங்க நம்ம வீடை பார்க்கும்போதெல்லாம் அவருடைய பங்களிப்பு இதில் இருந்திருக்கு.
அவருடைய ஒட்டுமொத்த உழைப்பில் தானே நம்ம வாழ்கிறோம்.
ஆமாம்.
ஆமாம், அதுதான் உண்மை.
அதனால் அதாவது ஆட்டோவில் எழுதியிருப்பாங்க, உங்களுடைய பயண செலவு
உங்கள் பயன் என்னுடைய வாழ்க்கை செலவு.
அப்படின்னு போட்டிருப்பாங்க.
ஆ ஆமாம்.
அதே மாதிரி தான் இது வந்து உங்களுக்கு குடியிருப்பு செலவு, எங்களுக்கு இது வந்து வாழ்க்கைக்குரிய செலவாக தான் இருக்கும்.
ம். வாழ்க்கை செலவு. ஆமாம் ஆமாம்.
அதனால் நான் ஏற்கனவே நிறையா வீடியோவில் சொல்லியிருக்கேன், புதுசாக வேலை பழகிறதாலும் சரி, ஏற்கனவே வீடு கட்டிக்கிட்டு இருக்கிறதாலும் சரி, கொடுக்குற உங்கள்கிட்ட ஒரு வேலையை நம்பி கொடுத்தாங்கன்னா அதை வந்து சிறப்பான முறையில் செய்து கொடுக்க பாருங்கள். அப்போ தான் வந்து எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே இல்லாமல் போய்கிட்டே இருக்கும்.
ஆமாம், அதுதான் உண்மை.
சரியா?
அந்த நம்பிக்கைக்கான ஆள் நம்ம வந்து நட்பில் இருக்கலாம், நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்க பார்த்தீங்களா. இப்போ அன்னை கூட்டாளி சொல்கிறாரு, நமக்கு வேலை ஆரம்பித்தா அடுத்தடுத்து நான் அடுத்த வேலைக்கு போகணும், இந்த வேலையை நம்பி எனக்கு பத்து வேலை வரும், அதில் வந்து அவருக்கு வந்து ஆண்டவர் அவரை உசத்தி விடுவார். அந்த தொழில் வரும்போதில் அவங்களுக்கான பங்களிப்பு அதில் இருக்கும், அதுக்கான வருமானமும் இறைவன் வந்து அவர் கொடுப்பாரு. அதுதான் நம்ம வந்து அடுத்த ஸ்டெப்புக்கு போகிறது. ஒரு ஒரு இதை நம்பி நம்மளை ஏமாற்றப்படும் போது அந்த அடுத்த வேலைகள் அவர்களுக்கு வந்து கிடைக்காம போயிடும். நம்பிக்கைக்கான நபர் நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறதுனால அந்த நபரை பார்த்து தேர்ந்தெடுங்க. சுற்றி இருப்பாங்க, நம்மளை சுற்றி நம்ம நண்பர்கள் இருக்கட்டும், பத்து பேர்கிட்ட விசாரிங்க, தப்பு கிடையாது. நான் வந்து என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன். பத்து பேர்கிட்ட கேளுங்க, அவங்க சொல்லுவாங்க, இந்த ஏன் இன்னார்ட்ட கூட இவங்க வந்து நல்லா எனக்கு செஞ்சு கொடுத்தாங்கப்பா, இந்த கொத்தனார்ட்ட கூட அப்படின்னு சொல்கிறவங்கள்ட்ட நீங்கள் கேட்கலாம். என்னுடைய அபிப்பிராயம் இது, நான் சொல்லிக்கிறேன். அதை தான் அண்ணன்ட்ட வந்து இப்போ கேட்க வந்தேன். இந்த வீடியோ பார்க்குற எல்லாத்துக்குமே இந்த ஒரு சந்தேகம் இருக்கும், யார்கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு. நாம் நல்லா இருக்கணும்னு நம்மளை சுற்றி யார் ஒரு நாலு பேர் நினைப்பாங்க. அந்த நாலு பேர்த்தர் பேர்கிட்ட ஒருத்தர் வந்து சொல்லுவாங்க, இவங்கள்ட்ட கூட உனக்கு இந்த வீடு சரியாக இருக்கும்னு. அவங்க பேச்சை கேளுங்க. நான் வந்து கேட்கல, அதை நான் உண்மையை ஒ- ஒத்துக்கிறேன். எனக்கு வந்து நிறைய பேர் சொன்னாங்க. ஆனால் இப்போ கேட்கணும்னு நினைக்கும் போதில் என்னுடைய கட்டடம் ஒசந்து போயிருச்சு. அதனால் ம்
சரி, அதனால் ஒன்றும் இல்லை, don't worry. அதாவது என் டைம் நிறைய பேர் வந்து கேட்பாங்க.
ம் ம்
ஃபஸ்ட்டு கேட்டுட்டு கடைசியில் வேறு ஆள்கிட்டே போவாங்க.
ஆ அதுதான் சொல்கிறேன்.
போயிட்டு திரும்ப கடைசியில் வருவாங்க.
ம் ஆ ரிட்டர்ன் வரும்போது பாதிப்பு.
வந்து அதாவது எப்படின்னா, ஒரு அண்ணன் வந்து கேட்டார், இந்த வீடு கட்ட எவ்வளோ ஆகும்னு சொல்லி கேட்டார்.
ம்
நான் ஏழு லட்ச ரூபா செலவாகும்னு சொன்னேன்.
சரி.
அப்போ காலையில் ஆறு மணிக்கு வந்துட்டார். இங்கே ஆறு மணிக்கு வந்தார். எவ்வளோ ஆகும்னு சொன்னேன். ஏழு லட்ச ரூபா செலவாகும் மொத்தத்துக்குன்னு சொன்னேன்.
ம் ம் ம்
அடுத்து கொஞ்ச நேரம் கழிச்சு மறுபடியும் வந்தார். சரி, இன்னும் ஒரு வீடு கட்டலையோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். இப்போ வந்து என்கிட்ட கேட்டார். அவர் வந்து இன்னொருவர் வந்து ஆறு லட்ச ரூபாய்க்கு கட்டித்தாருன்னு சொல்லி சொல்லியிருப்பார் போல, அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டார். அடுத்து வந்தார். வந்து என்னென்ன வேலைகள் வரும், என்னென்ன வேலைகள் வராதுன்னு கேட்டார்.
ம்
என்ன எப்படி கேட்டுக்கிட்டு இருக்காருன்னு நினச்சேன். அதெல்லாம் சொல்லி பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்ச ரூபா வேலையை போட்டுட்டு அவங்க போயிட்டாங்க.
ம் ஆத்தாடி. ஆ
சரியா? ஏன்னா ஆறு லட்ச ரூபா அவர் சொல்லியிருக்காரு, அதுக்குள்ளே வேலையை முடிச்சு போயிட்டார்.
ம் ம்
ஏன்னா அந்த வீடு கட்டுறதுக்கு ஏழு லட்ச ரூபா ஆகும்னு எனக்கு தெரியும்.
ஆ சரி. ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரியா? நமக்கு தெரியும்ல எவ்வளோ ஆகும்னு. ஏழு லட்சம் ஆகும்னு எனக்கு தெரியும். அவர் ஆறு லட்சம்னா அவர் அது ஆறு லட்சத்துக்கு என்ன முடியுமோ அதை செஞ்சுட்டு போயிட்டார்.
ம்
அப்படின்னு அதை முடிக்க ஒரு லட்சம் ஆகும்.
ஆமாம்.
அப்போ அந்த ஏழை முதையை கொடுத்துருந்தா முடிச்சு கொடுத்துருப்போம்.
முடிச்சிடலாம்.
இப்படி தான் நிறைய பேர் வந்து சொல்லும்போது பயங்கர அதிகமாக இருக்குன்னு நினைப்பாங்க.
ஆ ஆமாங்க.
ஆனால் அந்த வேலைக்குள்ளே போகும்போது தான் தெரியும். அதுக்கு தான் நான் என்ன சொல்லுவேன், ஒரு சில இடத்துல நீங்கள் மொத்தமாக கொடுக்க முடியலன்னா லேபர் கான்ட்ராக்டாக கொடுத்துருங்க.
ம்
அப்போ பொருள் நீங்கள் வாங்குவீங்க. நீங்கள் போய் கடைக்கு வாங்க போகும்போது உங்களுக்கு தெரியும், அதுக்கு இவ்வளோ வருது, இதுக்கு இவ்வளோ வருது, கூலி இவ்வளோ கொடுக்கணும், அப்போ மொத்தம் இவ்வளோ வரும்னு நமக்கு தெரிய வரும்.
ஆமாம். ம் ஆ சரி சரி.
ஓகே, வேறு எதுவும் டவுட் இருந்தால் கமெண்டில் தெரியப்படுத்துங்க. அண்ணன் அவருடைய ஆதங்கத்தை சொல்லி கொண்டிருக்கிறார், சொல்லுங்கள்.
அதுக்கு முன்னாடி வந்து ஒரு சின்ன விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேன். ஆ ஆமாம் ஆமாம். அதை சின்ன விஷயம் வந்து சொல்லிக்கிறேன்.
ஓகே,
மொதல் வந்து வீ வீடு கட்டுறதுக்கு முன்னாடி நம்பக்கூடிய ஆள் இறைவனை நம்புங்க. ரெண்டாவது வந்து அண்ணன் கொட்டாளியை நம்புங்க. நல்ல நல்லா நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது அவங்கள நம்புங்க. மூணாவது முழுக்க முழுக்க மூணாவது மிகச்சிறந்த நபர் யாருன்னு கேட்டால் வீடு கட்டக்கூடிய நாம். நாம் நம்மளை நம்பினா தான் மற்ற எல்லாமே நல்லா நல்லபடியாக நடக்கும்.
ஆமாம்,
மொதல் உங்களை நீங்கள் நம்புங்க, எல்லாமே சிறப்பாக நடக்கும். நன்றி
ஓகே, thank you. கருத்துக்களை மறக்காமல் தெரிவிங்க. வாரந்தோறும் கடும் முயற்சினாலே உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண மறக்கவே மறக்காதீங்க, ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வாரத்தில் மீண்டும் இன்னொரு தலைப்போடு கூட சந்திப்போம். Thank you.
நன்றி.